சோழர்கள் ஆட்சியின் புத்தெழுச்சி. பண்டைய சோழ அரசு காவிரி ஆற்றின் கழிமுக பகுதியை மையமாக கொண்டிருந்தது. அதாவது பண்டைய சோழ அரசு சோழ அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலன்னு அர்த்தம். அதுக்கு காவிரி ஆற்றின் கழிமுக பகுதியை மையமாக கொண்டு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய தலைநகர் என்ன அப்படின்னா உறையூர். அதாவது தற்போதைய திருச்சியை தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உறையூர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உறையூர் பகுதியை மையமாக கொண்டு தான் அந்த காலத்தில் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோழ அரசு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கரிகாலனின் ஆட்சி காலத்தில் சோழ அரசு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான இடத்தை வகித்தது. ஏன் அப்படின்னா கரிகாலன், கரிகால சோழன் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை தெரியுது. அப்போது கரிகால சோழன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அரசர். அப்போது அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் சோழ அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான இடத்தை வகிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு அரசனுடைய நம்ம வந்து அந்த அரசனை பற்றி படிச்சதே இல்லை, ஆனால் அந்த அரசனுடைய பேரை சொன்னால் ஆ அந்த அரசனுடைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு நமக்கு தோணுது இல்லைங்களா? அப்போது அவர் ஏதோ செஞ்சிருக்காரு, அதனால தான் அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம கேட்டதுனால சொன்ன உடனே ஆ கரிகால சோழன் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வருது இல்லைங்களா? அதான் அந்த சிறப்பு தான் கரிகால சோழனுடைய ஆட்சி காலத்தில் சோழ அரசு சிறப்பான இடத்தை வகித்ததுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் நல்லாவே ஆட்சி செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். அவருக்கு பின்வந்தோர், அதாவது கரிகால சோழனுக்கு பின்வந்தோர் காலத்தில் படிப்படியாக சரிவினை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சுது. கரிகால சோழன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஆட்சி செஞ்சுட்டாரு. அதுக்கு பின்னாடி வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போது ஒரு அப்பா இருக்கார், அவருடைய பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பையன் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நல்லா சொத்து சேர்த்து வச்சுருவார். சொத்து சேர்த்து நல்லா சொகுசாக வளர்த்துருவார் பையனை. பையன் என்ன பண்ணுவான், அதான் நம்ம அப்பா சொத்து சேர்த்து வச்சிருக்காருல்ல, நம்ம அதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு சொத்தை உட்காந்து அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அனுபவிக்க அனுபவிக்க என்ன பண்ணும், சொத்து குறைஞ்சிக்கிட்டே தான் வரும், பெருகிட்டு போகாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே கற்க கற்க, அதாவது நம்ம செலவு பண்ண செலவு பண்ண, ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க குறையாத விஷயம், குறையாம நிறைஞ்சிக்கிட்டு போகிற விஷயம் என்ன அப்படின்னா கல்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிக்கிட்டு போகும். சொத்து வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. கரிகால சோழனுக்கு பின் வந்த ஒரு காலத்தில் படிப்படியாக அந்த ஆட்சி வந்து சரிவினை சந்திச்சது அப்படின்னு என்ன, அதான் நம்ம தாத்தா பாட்டெல்லாம் சேர்த்து வச்சிருக்கானே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து தின்னுக்கிட்டே இருந்தால் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே வந்து சூழ்ச்சி நடந்து ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சிக்கிட்டே வரும். சரிங்களா? அந்த மாதிரி சரிஞ்சிக்கிட்டே வருது படிப்படியாக. ஒன்பதாம் நூற்றாண்டில் காவிரிக்கு வடக்கே ஒரு சிறு பகுதியை ஆண்டு வந்த விஜயாலயன் சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தார். இதே மாதிரியே வர வம்சாவளிகளில் வந்த வர எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஆர்டரை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டுக்கிட்டே இருந்தால் பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் ஒரு சோம்பேறி ஆட்டுன்னு வந்து அடி சொல்லிட்டு போ போயிடுவாங்க. இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது, மற்றவங்க வந்து கைப்பற்றிக்கிட்டே வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது மாதிரி கைப்பற்றிக்கிட்டே வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுல காவிரிக்கு வடக்கே ஒரு சிறு பகுதியை ஆண்டு வந்த விஜயாலயன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சோழ வம்சத்தை மீட்டெழ செஞ்சாரு. அப்பாடா, நம்ம பாட்டன் முப்பாட்டங்களை பற்றி அந்த நம்ம கரிகால சோழன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டன் எவ்வளோ நல்லா அதிகமாக வந்து சேர்த்து வச்சிருக்காரு. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாமே ஒரு இதுவுமே செய்யாமல் இப்படி பண்ணிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு யாராவது ஒரு அரசன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஸ்பார்க் தட்டின மாதிரி டக்குன்னு மீண்டு எழுவாங்க. அந்த மாதிரி இந்த விஜயாலயன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டெழுந்து மீட்டெழுந்து சோழ வம்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டெழ செஞ்சிருக்காரு. இவர் இந்த விஜயாலயன் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தனது தலைநகராக ஆக்கியிருக்காரு விஜயாலயன். அதுக்கப்புறமா பிற்காலத்தில் முதலாம் ராஜேந்திரனும் அவருக்கு பின்னாடி வந்தவங்களும் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு சோழ பேரரசை ஆட்சி செஞ்சனர். கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னா என்ன? கங்கை கொண்ட சோழபுரம் வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திரனுக்கு, அதாவது விஜயாலயனுக்கு, அதாவது விஜயாலயனுக்கு பிற்காலத்தில் முதலாம் ராஜேந்திரனும் அவருக்கு பின்வந்தோரும் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவுக்கே வந்து படையெடுத்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகரம் வந்து நிர்மாணிச்சிருக்காங்க. அந்த அப்படி நிர்மாணிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு சோழ பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. இதெல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே இந்த ஷேர் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நான் நோட் பண்ணிக்கன்னு சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி நோட் பண்ணிக்கோங்க, சரியா? இங்கே பாருங்க, விஜயாலயன் சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தார். சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா விஜயாலயன். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரை கைப்பற்றி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைநகர் ஆக்கிட்டாரு. அவருக்கு பின்னாடி வந்தவங்க முதலாம் ராஜேந்திரன். அவருக்கு பின் வந்தவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலைநகரை நிர்மா நிர்மாணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பாருங்க, முதலாம் ராஜராஜன், ரொம்பவும் முக்கியமான அரசர் முதலாம் ராஜராஜன் அப்படிங்கிறவர். இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே உங்களுக்கு தெரியும். முதலாம் ராஜராஜனுடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிபி பொது ஆண்டுக்கு பிறகு, போ ஆன்னு போட்டிருக்காங்கல்ல, போ ஆ அப்படின்னா பொது ஆண்டுக்கு பிறகு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி பதினாலு வரைக்கும் முதலாம் ராஜராஜ ராஜராஜனுடைய காலம் பீரியட் அப்படின்னு அர்த்தம். முதலாம் ராஜராஜனுடைய பீரியட் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கிபி பொது ஆண்டுக்கு பிறகு தொள்ளாயிரத்தி பதினைந்துல இருந்து ஆயிரத்தி பதினான்கு வரைக்கும். முதலாம் ராஜராஜன் சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர். சோழ பேரரசுடைய மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா முதலாம் ராஜராஜன். இவருடைய பீரியட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி பதினான்கு வரைக்கும். இவர் என்ன பண்ணியிருக்கார்? இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காலத்தை வென்ற புகழை ஈட்டினார். யாரு? இந்த முதலாம் ராஜராஜன் காலத்தை வென்ற புகழை ஈட்டியிருக்கார் அப்படின்னா எவ் என்ன ஒரு சிறப்பான ஆட்சி செஞ்சிருப்பாரு அப்படின்னு பாருங்க. தென்னிந்தியாவின் பெரும் பகுதியின் மீது சோழர்களின் அதிகாரத்தை இவர் வந்து முதலாம் ராஜராஜன் வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டியிருக்காரு. இவருடைய கப்பற் படையெடுப்புகள் மேலை கடற்கரையிலும் இலங்கையிலும் சோழர் ஆட்சி விரிவடைவதற்கு வழிவகுத்தன.
இவருடைய கப்பற் படையெடுப்பு மேலை கடற்கரையிலையும் இலங்கையிலையும் சோழர்களுடைய ஆட்சி விரிவடைவதற்கு வழிவகுத்தது இந்த முதலாம் ராஜராஜனுடைய கப்பற் படையெடுப்பு. அப்புறம் புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் கோயிலை, அதாவது பிரகதீஸ்வரர் கோயிலை தஞ்சாவூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் ராஜராஜன் கட்டியிருக்காரு. ராஜேஸ்வரம் கோயில் அப்படின்னாலும் சரி, பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்னாலும் சரி, ரா பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் யாரு, தஞ்சாவூரில் கட்டியவர் யாருன்னு கேள்வி கேட்டாங்கன்னா முதலாம் ராஜராஜன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. இவருடைய மகனும் முதலாம் ராஜராஜனுடைய மகனும் இவருக்கு பின் ஆட்சி பொறுப்பை ஏற்றவருமான முதலாம் ராஜேந்திரன். யாரு? முதலாம் ராஜராஜனுடைய மகன் முதலாம் ராஜேந்திரன். இவருடைய ஆட்சி காலம் பாருங்க, கிபி புதாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரைக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சி காலம் எப்போ முடியுது? ஆயிரத்தி பதினாலுல. இவருக்கு முதலாம் ராஜேந்திரனுக்கு எப்போ ஆரம்பிக்குது? ஆயிரத்தி பதினாலுல ஆரம்பிக்குது. ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. மொத்தம் எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்காரு? பதினாலுனா இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, முப்பது வருடம் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திரன் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை ராஜராஜன் மாதிரியே பேரரசை விரிவுபடுத்தி கைப்பற்றிய பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைச்சிருக்காரு. முதலாம் ராஜேந்திரனுடைய ஆட்சி காலத்துல சோழ பேரரசு தென்னிந்தியாவில் ஒரு வலுவான சக்தியை விளங்குச்சு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரியணை ஏறினதுக்கு அப்புறமா அவருடைய மிக முக்கிய படையெடுப்பான வட இந்திய படையெடுப்பில் பல பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. கங்கை கொண்டான், கங்கையை கைப்பற்றியவர் அப்படின்னு தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்டாரு இந்த முதலாம் ராஜேந்திரன். ஏன் அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து கைப்பற்றினார். கைப்பற்றி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு ஒரு கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. இவர் முதலாம் ராஜேந்திரன் தன்னை எவ்வாறு பிரகடனப்படுத்தி கொண்டார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கங்கை கொண்டான் அப்படின்னு பிரகடனப்படுத்திக்கிட்டாரு. கங்கை கொண்டான் அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம்னு கேள்வி கேட்டாங்கன்னா முதலாம் ராஜ ராஜ ராஜேந்திரனை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்றோம். வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பப்பட்டுச்சு. அவருடைய கடற்படை ஸ்ரீ விஜய பேரரசை தெற்கு சுமத்ரா அவ வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்ற அவருக்கு துணை புரிந்தது. யாருடைய கடற்படை? முதலாம் ராஜேந்திரனுடைய கடற்படை ஸ்ரீ விஜய பேரரசை தெற்கு சுமத்ராவை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்ற இவருக்கு துணை புரிஞ்சது. சோழர்களுடைய கடற்பகுதிகளின் மீதான கட்டுப்பாடு கடல் கடந்த வணிகம் செழித்தோங்க உதவியது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்து போய் இலங்கை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் கடல் கடந்து போய் வந்து நிறைய பகுதிகளை கைப்பற்றிருக்காங்க இல்லைங்களா. அப்போ இவங்க போய் இவங்க எடுத்துக்கிட்டு போன சில பொருட்களை வந்து அங்கே விற்றுருப்பாங்க. அங்கே இருக்கிற பொருளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இப்போ ஒரு அரசன் இருக்காரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்து போயிட்டு திரும்பி வரும்போது அவனுடைய அரசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பரிசு வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர் பொருளை வந்து கொடுத்துட்டு பரிசு வாங்கிட்டு வரலாம், இல்லை நம்ம ஊர் நாணயத்தை வந்து கொடுத்துட்டு பரிசு வாங்கிட்டு வரலாம். இல்லையா நாணயம் வெளிநாட்டில் வேற நாணயம் தான் இருக்கும். அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட பொருள் இருக்கு இல்லையா, அந்த பொருளை கொடுத்துட்டு அதுக்கு இணையான இன்னொரு பொருளை வந்து வாங்குவாங்க. பண்டமாற்று மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய கடற்பகுதிகளின் மீதான கட்டுப்பாடு கடல் கடந்த வணிகம் செழித்தோங்க உதவி இருக்கு.